டெக்னாலஜி தஞ்சாவூர் சிஎஸ்சி வித் ஸ்பெஷலின் யாரிடத்தில் அதிமுகவில் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுமென்றும் வைக்கவில்லை பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடத்துவதனால் பத்து தேர்தல்களில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம் அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்முக அம்மாறு புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கவில்லை எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா கிடையாது எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார் உதயகுமாருடைய பேட்டியலுக்கெல்லாம் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார் மான்மிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில் அவர்தான் நீங்கள் கேட்கணும் மதுரைக்கு அடிக்கடி வர்றார்ல

சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா நீங்க உங்க ரெட்டலை கைப்பற்றினா எடப்பாடி இணைச்சுக்குவீங்களா அது எண்பத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மான்மிகு அம்மாவர்கள் அணி என்றும் மான்மிகு அமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் இலக்கழகம் கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்றாரு ஜானையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைபெற்று சட்டமன்ற தேர்தலில் அம்மாவர்களுக்கு தான் கட்சித் தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு இருக்கின்ற தெரிந்த உடனேயே இரண்டு கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் நீங்களே அழைத்துக் கொள்ளுங்கள் வருகின்ற தேர்தலில் உள்ள உறுதியாக நீங்கள் வெற்றியோர் என்று ஆசியை வழங்கி ஓடிச் சென்றார் ஆதருக்கு எதிர்க்குல்லை நான் மிக சின்னம்மா அவர்கள் இருக்கின்ற முயற்சி நல்ல முயற்சி அவர்கள் சிற்றுவனம் சென்று மீண்டும் முன்னேற்றம் பொதுப்பொழிவுடன் சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி என்று நினைக்கின்ற அனைவரும் ஒன்றிய சந்திக்க முடிய மாட்டேங்குது ஒரு பெரிய சுற்றுப்பயணம்

நான் கடந்த உங்களை திறமை இரண்டாண்டு காலம் தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து போராடி கொண்டிருக்கிறேன் ஆக இரண்டு பேருடைய எண்ணமும் இலக்கம் ஒன்றுதான் பேசி இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் உதயகுமாரோடைய சொந்த கருத்து கிடையாது ஏதோ எழுதி கொடுத்த கருத்து போல இருக்கு சில தொண்டர்கள் உதயகுமார் உதயகுமாரை பற்றி அந்த கேள்வி சொல்லிட்டேன்

மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் முதலமைச்சர் தான் கேட்கணும்